இன்றைய நாள் கேணல் கிட்டு, லெப்டினன்ட் கேணல் குட்டிசிறீ ஆகியோர் உட்பட 10 மாவீரர்களின் 33ஆம் ஆண்டு நினைவேந்தல் நாள். இதன் நிமித்தமாக யாழ்ப்பாணத்தில் முத்திரை சந்தி எனும் சந்திக்கருகில் நேற்றைய தினம் எனது பதவிக்கு உட்பட்ட அந்த சிதைவுற்ற கிட்டு பூங்கா, அதில் மேற்குறித்த மாவீரர்களின் நினைவாக இன்று காலை 10 மணி அளவில் நினைவெழுச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அந்நிகழ்வின் வீடியோ பதிவினை அதில் சில திருத்தங்கள் செய்யப்பட்டு, அதாவது எடிட்டிங் செய்யப்பட்டு இதில் பதிய வேண்டிய தேவை அதிகமாக உள்ளதால் இந்த பதிவில் அந்த நிகழ்வில் நடைபெற்ற புகைப்படங்களையும் காட்சிக்குட்படுத்தப்பட்ட சில புகைப்படங்களையும் நீங்கள் பார்வையிடக்கூடிய மாதிரி அமைந்துள்ளது. அவ்வாறான பதிவை நாளைய தினம், அதாவது 2026ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 17ஆம் நாள் பதிவில் அதனை பதிவிட எண்ணியுள்ளேன். எனவே எனது பதிவினை பார்வையிடும் அன்பர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளாக விடுக்கின்றேன். அதாவது அந்த நான் குறிப்பிட்ட அந்த வீடியோ பதிவினை நாளைய நாள் அதனை நீங்கள் பார்த்து மகிழுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டுகிறேன். எனவே தயவு செய்து நாளைய தினமும் எனது பதிவினை பார்த்தருளுமாறு மீண்டும் பணிவன்புடன் தாழ்மையுடன் வேண்டுகின்றேன். நன்றி. மேலும் எனது பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் வரும் ஆல் என்ற பட்டனை மேலும் அழுத்துங்கள். லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தெரிந்த அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் எனக்கு தரும் ஒரு ஊக்குவிப்பாக அமைந்திருக்கும் என்பது நிச்சயம். நன்றி.